வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கலாம். 66 சென்டிமீட்டர் இன்ட்டு 12 சென்டிமீட்டர் எனும் அளவு கொண்ட ஒரு உலோகத் தகட்டினை 12 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு உருளையாக மாற்றினால், சிலிண்டராக மாற்றினால் கிடைக்கும் உருளையின் கன அளவு என்ன? வால்யூம் கேட்குறாங்க. அதாவது 66 சென்டிமீட்டர் நீளமும் 66 சென்டிமீட்டர் நீளமும் 12 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு தகரம் இருக்கான். ஓகேங்களா? 66 சென்டிமீட்டர், இது வந்து 12 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட ஒரு தகரம் இருக்குதான். அதை நம்ம எப்படி மாத்துறோம் அப்படின்னா ஒரு உருளையா மாத்துறோம். ஒரு உருளையா நம்ம இதை மாத்துறோம். ஓகேங்களா? அப்ப இதனுடைய உயரம் என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? 12 சென்டிமீட்டர் கொடுத்தாங்க. இதனுடைய உயரம் அப்படிங்கிறது நமக்கு எத்தனை சென்டிமீட்டரா? 12 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்ப இதனுடைய கன அளவு, இந்த உருளையினுடைய கன அளவு என்னவா இருக்கும் அப்படின்றதான் கேட்கறாங்க. இதுக்கு நம்ம இந்த தகர செட் இருக்குல்ல, இந்த செவ்வக வடிவ இந்த தகரத்தினுடைய நீளம் இருக்குல்ல, இந்த நீளம் இந்த உருளையினுடைய நம்ம மாத்திரம் உருளையினுடைய வளைபரப்புக்கு ஈக்குவலா இருக்கும். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப இந்த அட்டை தான் நமக்கு வந்துட்டு ஒரு செவ்வகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த அட்டையை நம்ம இது கீழே வந்து 66, இந்த அட்டையை நம்ம இப்படி ஒரு உருளையா நம்ம மாத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வட்டம் மாதிரி கிடைக்குமா? அந்த வட்டத்தினுடைய சுற்றளவு என்னவா இருக்கு? அதனுடைய நீளமா தான் இருக்கு. அப்ப இந்த உருளையினுடைய கீழே இருக்கக்கூடிய இந்த வட்டம் இருக்குல்ல, அது என்னது? 2 பை r. அதனுடைய சுற்றளவு 2 பை r. அப்ப 2 by r is equal to 66. அப்ப 2 into 22/7 into r is equal to 66. அப்ப 22 66 3. அப்ப r is equal to 21/2 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்ப நம்ம இதனுடைய ரேடியஸ் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன அப்படின்னா 21 டிவைட் பை 2. இதனுடைய வால்யூம்க்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, உருளையினுடைய வால்யூம்க்கான formula pi r square h, pi r square by h. அப்ப பை வந்து 22/7, ஆர் ஸ்கொயர் வந்து 21 டிவைட் பை 2 இன்ட்டு 21 டிவைட் பை 2, ஏன்னா ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஹெச் நமக்கு கொடுத்துட்டாங்க எவ்வளவு? 12. ஓகேங்களா? இந்த ஆர் கண்டுபிடிக்கிறதா நமக்கு இங்கே விஷயமே. ஓகேங்களா? அப்ப இந்த 7ஐயும் இந்த 21ஐயும் அடிச்சோம் அப்படின்னா மேல 21, இந்த 2, இந்த இது 11, அப்ப 2 6 2 12, 3 இன்ட்டு 60, 3 இன்ட்டு 21 எவ்வளோ வரும்? 63. 63 இன்ட்டு 6 3 18க்கு 8, ரிமைனிங் 1, 6 6 36 37. அப்போ 378 11 போட்டோம்னா மறுபடியும் இங்கே 378, இதை கூட்டணும் அப்படின்னா 8 8 2 10, 15க்கு 5, ரிமைனிங் 1, 7 3 10 11, ரிமைனிங் 1, 4 1 5 8, 4 1 5 8. ஆப்ஷன் டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். 4158 சென்டிமீட்டர் கியூப். நம்ம வந்து இந்த 8ஐயும் 5ஐயும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம டக்குன்னு அவசரத்தில் சியை போட்டு வந்துடக்கூடாது. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். Thank you.